வணக்கம். கைய ஜோதிடம் வழங்கும் ஆனி மாத சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் குறிப்புகள். இம்மாதம் செய்யக்கூடிய சுப நிகழ்வுகள்: திருமணம் செய்ய, திருமாங்கல்யம் செய்ய, சீர் எனப்படும் சீமந்தம் செய்ய, காதணி விழா எனப்படும் காது குத்துதல், புது வாகனம் வாங்க, புது தொழில் துவங்க, வித்யாரம்பம் எனப்படும் குழந்தைக்கு முதல் கல்வி ஆரம்பித்தல், உபநயனம் எனப்படும் பூணூல் அணிவித்தல் போன்ற சுப நிகழ்வுகளை செய்ய இம்மாதத்தில் வரும் முகூர்த்த நாட்களை பார்க்கலாம். 16/6/2024 ஆனி 2 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை 8 முதல் 9 மணி வரை. சித்த யோகம். லக்னம் கடகம், நட்சத்திரம் அஸ்தம், திதி தசமி. 3/7/2024 ஆனி 19 புதன்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை 9 முதல் 10 மணி வரை. சித்த யோகம். லக்னம் சிம்மம், நட்சத்திரம் ரோகிணி, திதி துவாதசி. 7/7/2024 ஆனி 23 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை 8 முதல் 9 மணி வரை. சித்த யோகம். லக்னம் கடகம், நட்சத்திரம் பூசம், திதி துவாதசி. 10/7/2024 ஆனி 26 புதன்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை 9 முதல் 10 மணி வரை. சித்த யோகம். லக்னம் சிம்மம், நட்சத்திரம் மகம், திதி சதுர்த்தி. 12/7/2024 ஆனி 28 வெள்ளிக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை 6:45 முதல் 7:30 வரை. சித்த யோகம். லக்னம் மிதுனம், நட்சத்திரம் உத்திரம், திதி சஷ்டி.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.